நீ என்ன செய்கின்றாயோ அதை திருப்பி உனக்கே தான் பெறப்போகிறாய்ன்னு சொல்றது. அதனால மகிழ்ச்சியை கொடுங்க, மகிழ்ச்சியை வாங்கிக்கங்க. பணத்தை கொடுத்தா பணம் திருப்பி வரும் இல்லையா? கடன் கொடுக்குறீங்க, நான் ஒரு பேங்க்ல பணம் போடுறீங்க, டெபாசிட் பண்றீங்க, பணம் எடுக்கலாம். துன்பத்தை கொடுத்தால் பிறரால் உனக்கு துன்பம் வரும், மகிழ்ச்சியை கொடுத்தால் பிறரால் மகிழ்ச்சி வரும். நான் கொடுக்க போற இந்த மகிழ்ச்சி எனக்கு திரும்ப வர போறதில்ல, நம்ம அனைவருக்கும் திரும்ப வரும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய, நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய, எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அரக்க குணத்தை முற்றிலும் வேரோடு அழித்தால் ஒரு மனிதனுடைய உடம்பில் ஆத்ம ஞானம், ஆத்ம ஒளி ஒன்று உண்டாகும். அதுதான் தீப ஒளி திருநாள். அந்த தீப ஒளி திருநாள் அன்று நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணா, தாமரை தண்டு திரி தெரியுமா? கடையில் கேட்டு தாமரை தண்டு திரின்னு ஒன்று விற்கும். பஞ்சு திரி போட்டு ஒரு 10 விளக்கு 5 விளக்கு உங்களுடைய வீட்டில் எங்கே வைக்க முடியுமோ விளக்கேற்றி வைங்க. அடுத்த வருடம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எல்லாரையும் நீங்கள் சந்திப்பீங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் செங்கல்பட்டு அருகில மிக அருகில இருக்கக்கூடிய ஒரு கிராமம் PV Kalathur. PV களத்தூர்னா பொன் விளைந்த களத்தூர் என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல தீபாவளி நிகழ்ச்சியை கொண்டாட வந்திருக்கோம். போன வருடம் 2024 திண்டுக்கல் மாவட்டத்துல மலை மேல சிறுமலை என்ற ஒரு கிராமத்துல மக்களோட மக்களா காட்டுல தேன் எடுக்கக்கூடிய ஒரு மக்கள் கூட கூடி நம்ம கொண்டாடணும். இன்னைக்கு நம்ம PV களத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு இருளர்கள் சொல்லக்கூடிய ஒரு மக்கள் கிட்ட நம்ம இந்த கொண்டாட்டத்தை கொண்டாட வந்திருக்கோம். 2025 ஆண்டிலே வருகின்ற இந்த தீபாவளி நிகழ்ச்சி நம்ம மக்களோட மக்களாக கொண்டாடணும். ஒவ்வொரு வருஷமும் நம்ம தீபாவளிக்கு ஒரு கிராமத்தை தத்தெடுத்து அந்த கிராமத்தில் போய் ஒரு நிகழ்ச்சி கொண்டாடுறோம். இன்னைக்கு PV களத்தூர்ல கொண்டாட போகிறோம். சந்தோஷத்துல எது மிகப்பெரிய சந்தோஷம்னா பிறரை மகிழ்வித்து அதில் நாம் மகிழ்ச்சி காண வேண்டும். அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கிறோம். எல்லாரும் பார்க்க போகிறோம். ஏன்னா உங்களுக்கு ஒருத்தவங்க தப்பு செய்தாலும் துரோகம் செய்தாலும் நீ திரும்பி நல்லதே செய், அவன் மனசே அவனை குத்தும் சொல்றார் திருவள்ளுவர். தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் சொன்னார். அதனால நல்ல செயல்களே செய்து நல்ல கர்மாக்களே செய்து இறைவனுக்கு பிடித்தால் போல் ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். இந்த இயற்கை நம்மளை 24 மணி நேரமும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. நீ என்ன செய்கின்றாயோ அதை திருப்பி உனக்கே தான் பெறப்போகிறாய்ன்னு சொல்றது. அதனால மகிழ்ச்சியை கொடுங்க, மகிழ்ச்சியை வாங்கிக்கங்க. பணத்தை கொடுத்தா பணம் திருப்பி வரும் இல்லையா? கடன் கொடுக்குறீங்க, நான் ஒரு பேங்க்ல பணம் போடுறீங்க, டெபாசிட் பண்றீங்க, பணம் எடுக்கலாம். துன்பத்தை கொடுத்தால் பிறரால் உனக்கு துன்பம் வரும், மகிழ்ச்சியை கொடுத்தால் பிறரால் மகிழ்ச்சி வரும். நான் கொடுக்க போற இந்த மகிழ்ச்சி எனக்கு திரும்ப வர போறதில்ல, நம்ம அனைவருக்கும் திரும்ப வரும். இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவருக்குமே என்ன பண்ண போகுது, இந்த மகிழ்ச்சி ஏதோ ஒரு ரூபத்துல இறைவன் திருப்பி கொடுக்க போறார். வாங்க இன்னைக்கு PV களத்தூர்ல கொண்டாடுவோம். அதுக்கப்புறம் வருகின்ற பொங்கல் ஜனவரியில மறுபடியும் இன்னொரு கிராமத்தை தத்தெடுத்து நம்ம அந்த கிராமத்துல கொண்டாடுவோம். நிச்சயமாக எவ்வளவு மகான்கள் வாழ்ந்த இந்த பூமி, 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், நால்வர்கள், எவ்வளோ பேர் வாழ்ந்த பூமியில எவ்வளோ பேர் சுதந்திரத்துக்காக போராடி இருக்காங்க தியாகிகள். அதனால இந்த ஐம்புலன்களை நல்லா கொடுத்த இந்த இயற்கைக்கு நாம் திருப்பி ஏதாவது செய்ய வேணும் இல்லையா? அதுக்கு தானே நம்ம பிறந்திருக்கோம். ஸோ இந்த தீபாவளிக்கு PV களத்தூர்ல கொண்டாடுறோம். அடுத்த நிகழ்ச்சி வந்து நம்மளது பொங்கல் திருநாள். பொங்கல் திருநாளுக்கு எதனா ஒரு கிராமத்தில் கொண்டாடுவோம். இதே மாதிரி நிறைய ஈவெண்ட் பண்ணோம், நிறைய நல்ல விஷயங்களை செய்வோம். இயற்கை நம்மளை கண்காணித்து கொண்டிருக்கிறது. இப்போ வாங்க PV களத்தூர்ல போய் நம்ம மக்களோடு மக்களாக சந்தோஷமாக இந்த 2 மணி நேரத்தை கொண்டாடுவோம். வாங்க போலாம்.
இப்போ பிஎம்கே சம்பத் சார் வந்து அவர் ஒரு ட்ரஸ்ட் மூலியமா எஸ்டி பீப்புளுக்காக தீபாவளின்னாலே அவங்களுக்கு தெரியாது என்ன எப்படி செலப்ரேஷன்றதுனாலே, எப்படின்னா எஜுகேஷனும் இல்லை, எந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் எதுவுமே இல்லாமல் தான் இருக்காங்க, ரொம்ப புவராக தான் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி டைமில் எங்கள் பஞ்சாயத்துக்கு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயமா தெரியுது. ஆனால் எனக்கும் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து நான் வந்து இதை சப்போர்ட் பண்ணுறன்னும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் எந்த வருஷமும் இந்த மாதிரி இல்லை, இந்த வருஷம் இவங்களா வந்து இந்த ட்ரஸ்ட் மூலியமாக கொடுக்கறதுனால I am very happy.
நான் வந்து ஒரு 50 வருஷமாக அது இந்த ஊரில் அவங்கள பார்த்துட்டுருக்கேன். இதுக்கு முன்னால் இவங்களோட பெரிய தலையெல்லாம் இருந்தது. அவங்க வந்து ஹேண்டிகேப்டெலாம் இருந்தாங்க. அவங்க பேர் எம்ஜிஆர், நிறையா பேர் இருந்தாங்க. அவங்களாம் எனக்கு தெரியும். அவங்களாம் deepavali கொண்டாடுறதே ரொம்ப கஷ்டம். எப்படி கொண்டாடுறாங்கன்னே தெரியாது. அவங்க எப்பயா யாராவது வந்து கொண்டாடுற deepavali ஃபங்க்ஷன்லாம் கிடையாது அவங்களுக்கு. நம்மளா இது பண்ணி ஏற்பாடு பண்ணிட்டா தான் அவங்களுக்கு deepavali கொண்டாட்டன்றது அவங்களுக்கு ஒரு விழான்றது தெரியும். அந்த அளவுக்கு தான் அவங்க வளர்ந்துருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு படிப்புலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அவங்களுக்கு தொழில் பார்த்தீங்கன்னா விறகு வெட்டுறது, யாராவது கூப்பிட்டா அங்கே காட்டில் போய் விறகு வெட்டுறது, அந்த தொழில் தான் பண்ணியிருக்காங்க. வேறு எந்த தொழிலும் அவங்களுக்கு போனது கிடையாது. யாராவது கூப்பிட்டு போய் வெட்டினா தான், வேறு எந்த தொழிலும் அவங்க போட மாட்டாங்க.
நம்ம இன்னைக்கு வந்து இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க, PV களத்தூர் உள்ளே வரும்பொழுது நான் நின்று சில விஷயங்கள் பேசிட்டு தான் இந்த ஊர் உள்ள என்ட்ரானேன். என்ட்ரான பிறகு இன்றைக்கி நம்ம இந்த ஊர் கிராம மக்களை சந்திச்சிட்டோம். இன்னைக்கு இந்த வருடம் 2025 இந்த மக்களோட மக்களாக தான் நம்ம தீபாவளி கொண்டாட்டத்தை கொண்டாட போகிறோம். கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறுமலையில் தேனெடுத்து தொழில் செய்யக்கூடிய மக்கள் கூட கொண்டாடணும். 2025 செங்கல்பட்டு மாவட்டம் PV Kalathur, பொன் விளைந்த களத்தூரில் மரத்தொழிலையே தன் அடிப்படை தொழிலாக செய்யக்கூடிய குடும்பங்களை நாம் தேர்வு செய்து இங்கே இந்த நிகழ்ச்சியை கொண்டாட வந்திருக்கிறோம். 2026 எங்கே என்ன பண்ண போகிறோன்றதை இயற்கை முடிவு பண்ணோம். அப்போ நம்ம அந்த ஊரை பற்றி கண்டிப்பாக அது ஒரு வீடியோ போட்டு அங்கே நம்ம சந்திப்போம். இன்றைக்கி நம்ம இங்கே வந்திருக்கோம், PV களத்தூரில் மக்களோட மக்களை தீபாவளி திருநாள் கொண்டாட வந்திருக்கிறோம். என்னென்னா முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். தீபாவளி எப்போ வருகிறது அப்படின்னா, பேரே தீபாவளியில் தீப ஒளி. நம்மளுடைய 10 நாள், அதாவது அந்த நவராத்திரி 9 நாள் முடிந்து 10வது நாள் தசமி முடிந்து பிறகுதான் எப்பவுமே தீபாவளி வரும். அதாவது தீப ஒளி என்பதை தீபாவளின்னு நம்ம ஆக்கிட்டோம். வலி என்பது இழுப்பது, இல்லைன்னா ஒரு வலியை ஏற்படுத்துவது, இதுதான் அர்த்தம். வா பக்கத்தில் சின்ன லீ போட்டால் ஒரு அர்த்தம், பெரிய லீ போட்டால் ஒரு அர்த்தம்னா தீபாவளி என்பதற்கு ஒரு அர்த்தமே கிடையாது. தமிழில் 3 சுழி நா போடுற இடத்துல 2 சுழி நா போட்டிங்கன்னா அர்த்தமே மாறிடும். நாம் ஏற்கனவே சொன்னதே தான். நிறைய ஊர்களுடைய பெயர்கள் நாளடைவில் மாறிப்போனது, நிறைய பழமொழிகளுடைய அர்த்தங்கள் மாறிப்போனது. அதே போல்தான் நிறைய பண்டிகைகள், வழிபாடு முறைகளுடைய வரலாறுகள் காலப்போக்கில் நாம் புரிந்து கொண்ட விதம் தவறானதால் அதுவே ஒரு புராண கதையாக உருவாக்கப்பட்டு இன்னைக்கு நம்ம அதுதான் உண்மை நினச்சி வாழ்ந்துன்னு வரோம். ஏன்னா நவராத்திரிக்கு முடிஞ்சு ஏன் தீபாவளி திருநாள் வரணும்? நவராத்திரிக்கு முன்னாடி வரலாம் இல்லையா? அப்போ நவராத்திரிக்கும் தீபாவளிக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அரக்கனை அழித்தேன், அதனால நான் வெடி வைத்து கொண்டாடுகிறேன் என்றால், ஒரு மனிதனுள்ளே இருக்கக்கூடிய அரக்க குணத்தை, மாயையை, பொன், பொருள், ஆசை, கோபம், பொறாமை, ஏக்கம், பயம், அச்சம், இதையெல்லாம் உங்களுக்குள்ளே அழித்தால், ஒரு விஷயத்தை அழித்தால் என்ன ஆகும்? ஒரு ஆத்ம ஞானம் உண்டாகும். அதுதான் ஒளின்றோம். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய, நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய, எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அரக்க குணத்தை முற்றிலும் வேரோடு அழித்தால் ஒரு மனிதனுடைய உடம்பில் ஆத்ம ஞானம், ஆத்ம ஒளி ஒன்று உண்டாகும். அதுதான் தீப ஒளி திருநாள்.
ஆயுத பூஜைன்னு ஒன்று வச்சாங்கல்ல, ஆயுத பூஜை ஏன் வச்சாங்க? ஆயுதம் என்றால் என்ன? சித்த புருஷர்களுக்கு நாம் பூஜை செய்யக்கூடியது. நான் ஏற்கனவே போன வருஷம் ஒரு வீடியோ சொல்லிக்கிறேன். நவராத்திரி முடிஞ்சதும் ஆயுத பூஜை வருது இல்லையா? இந்த நவராத்திரியின் வழிபாட்டு காலங்களிலே இறை வழிபாட்டுக்கு தடையாக இருந்த அந்த அரக்கனை ஆயுதத்தை கொண்டு என்ன பண்ணிட்டாங்க? மகிஷாசுர மர்த்தினி வதம் செஞ்சிட்டாங்க. எதை கொண்டு? சூலத்தை கொண்டு, ஆயுதத்தை கொண்டு மகிஷாசுர மர்த்தினி வதம் செய்யறா. அப்போ அங்க ஆயுதம் என்பது எதை குறிக்கிறது? உங்களுடைய அறிவை குறிக்கிறது. இது ஜோதிடமா கனெக்ட் பண்ணா புதன் சொல்லுவோம், வாஸ்துல கனெக்ட் பண்ணா வடகிழக்குன்னு சொல்லுவோம், ஆன்மீகமா சொல்லணும்னா உண்மை ஞானம் சொல்லலாம். எல்லாமே ஒண்ணுதான். பைபிள் ஒன்று தான் சொல்லுது, குரான் ஒன்று தான் சொல்லுது, பகவத்கீதை ஒன்று தான் சொல்லுது. நாஷ்டானாலும் ஒன்று தான், டிஃபன்னாலும் ஒன்று தான், பிரேக்ஃபாஸ்ட்னாலும் ஒன்று தான், காலை உணவுன்னு சொன்னாலும் ஒன்று தான். நம்ம தமிழ்நாட்டில் சாப்பிட்டியான்னு கேட்பாங்க, மலேசியாவிலே பசியாறிட்டான்னு கேட்பாங்க. அதுதான் தூய தமிழ். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. எங்கே போனாலும் உண்மை ஒன்று தான். அப்போது தனக்குள்ளே இருக்கக்கூடிய பயம், அச்சம், குழப்பம், தெளிவற்ற நிலை, இதையெல்லாம் அழிப்பதுதான் அரக்கன் அழிந்து விட்டான் என்று நாம் சொல்ல வேண்டும். அதுதான் உண்மை. அந்த அரக்கன் அழிந்து விட்டால் உங்களுக்குள்ளே ஒரு ஒளி உண்டாகும். அதுதான் தீப ஒளி திருநாள். இதை நவராத்திரியில முதல்ல செஞ்சிடுறாங்க. நவராத்திரியில என்ன ஆயிடுது? அரக்க குணம் அழியறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளும் முடிஞ்சு போகுது. நவராத்திரினா 9 திதிகள், 10வது நாள் தசமி, அது முடிஞ்ச பிறகு வரக்கூடிய தீப ஒளி திருநாள். இப்போ என்ன பண்ண போறோம்? நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோ, ஈகோனா நான், தான் என்ற ஆணவம், நான் என்ற அகம்பாகவம், இதையெல்லாம் ஒழித்தால் உள்ளே ஒரு ஒளி உண்டாகும். அது தீப ஒளி திருநாள் என்றால் அதுதான் தீப ஒளி திருநாள். அப்போ நீங்க என்ன பண்ணணும் தீப ஒளி திருநாளுக்குன்னா, எல்லாருமே வீட்டில் தாமரை தண்டு திரி கூட பஞ்சு திரியை சேர்த்து கார்த்திகை திருநாள், கார்த்திகை தீபம் அன்னைக்கு வீடு ஃபுல்லாக விளக்கேத்துறீங்களே, அதேமாரி தீபாவளி திருநாளுக்கு உங்கள் வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி வைக்கணும். இதுதான் நம்மளுடைய வழிபாட்டு முறையோடைய உண்மையான தாத்பரியம். நீங்கள் சிவபுராணம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. நீங்கள் நிறைய பேர் ஆன்மீகத்தை நோக்கி பயணம் செய்கிறோம். அதில் ஒரு வரி வரும், பொருள் உணர்ந்து சொல்பவர்களுக்கு தான் பலன் உண்டே தவிர ஒரு விஷயத்தை பொருள் உணராமல் செய்தால் அதோடைய பலனை நீங்கள் முழுமையாக பெற முடியாது.
ஸோ ஒரு பண்டிகை கொண்டாடினாலும் எந்த ஒரு செயலை நீங்கள் செய்தாலும் அதோடைய தாத்பரியம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். தாத்பரியம் தெரியாத விஷயங்களுக்கு பலனளிக்காது, இயற்கை பலனை கொடுக்காது. தீபாவளி திருநாள் ஏன் கொண்டாடுறோன்னு தெரிஞ்சுக்கணும். அரக்கனை, நம்ம உள்ள இருக்கக்கூடிய அரக்கனை அழிக்க வேண்டும். உள்ள இருக்கக்கூடிய அரக்கனை அழிப்பதற்கு ஆயுதம் வேண்டும். அந்த ஆயுதம் யாரு? உன்னோட புத்தி. புத்தி கூர்மையாக இருந்தால் அவன் நல்லது கெட்டது என்று பிரித்து பார்த்து பகுத்தறிவு என்று இறைவன் நம்மளுக்கு ஒன்று கொடுத்துக்கிறான். கரெக்டா? பகுத்தறிவு. குழந்தை போய் கரண்ட்ல கை வைக்கும், ஷாக் அடிக்கும். நம்ம வைப்போமா? ஏன் வச்சா ஷாக் அடிக்கும் நம்மளுக்கு தெரியும். எப்படி தெரியும்? அப்போ அந்த பகுத்தறிவு என சொல்லக்கூடிய ஒரு உணர்வு நம்மளுக்கு இருக்குதுல்ல? அப்போ எது நல்லது எது கெட்டது என்று பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மையை மானிட பிறப்புக்கு தான் இறைவன் கொடுத்துருக்கான். அதனால தான் மானிடராய் பிறப்பது மிகப்பெரிய மாதம் செய்திருவேன் பாட்டு நான் எழுதியிருக்கிறான் நம்ம முன்னோர்கள். அதனால இந்த ஒரு நல்ல பிறவியில நல்ல இறைவன் வந்து ஐம்புலன்களை நல்லா கொடுத்துருக்காரு. கண்ணு, காது, மூக்கு, தொண்டை, கை எல்லாத்தையும் நல்லா கொடுத்துருக்காரு. இந்த இயற்கைக்கு நன்றியை சொல்லி நம்ம இந்த தீபாவளி திருநாள் அன்று ஒரு முடிவு எடுத்தணும்னா நான் ஈகோவோட கோபம், தாபம், பயம், அச்சம் எல்லாத்தையும் விட்டுட்டு இயற்கைக்கு இயற்கை நியதி எதுவோ இயற்கைக்கு புறம்பாக நான் எதையும் செய்யாமல் இயற்கையோட ஒன்றோடு ஒன்றி வாழ நான் பழகுறேன். நான் வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி வைக்கிறேன். எனக்குள்ளே இருக்கக்கூடிய அரக்க குணத்தை நான் இன்னும் முன்னே அழிச்சிடுறேன்னு சொல்லி வேண்டி நம்ம இந்த திருநாளை இந்த மக்கள் கூட கொண்டாட வந்திருக்கிறோம். PV களத்தூரில் மரத்தொழிலை செய்யக்கூடிய மக்கள் இவங்க கூட இந்த வருஷம் கொண்டாடுறோம். அதில் ஒரு மிகப்பெரிய எனக்கு ஒரு சந்தோஷம். நீங்கள் இவங்களுக்கும் இந்த மாதிரி இந்த வருஷம் எல்லாரும் வீட்டில் விளக்கேற்றி வைக்கணும்னு நான் சொல்கிறேன். அம்மா, நீங்கள் எல்லாரும் இந்த வருஷம் என்ன பண்ணோம்? வீட்டில் விளக்கேற்றணும். தாமரை தண்டி தெரியும், பஞ்சு தெரியும் போட்டு வீட்டில் நான் கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றுவீங்களா? அதேமாரி தீப ஒளி திருநாளுக்கு, தீபாவளி இல்லை அது பேர், அது பேர் என்னது? தீப ஒளி திருநாள். ஒளி ஒளி எங்கேருந்து வரும்? உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் அழிந்தால் அழிவதன் மூலியமாக ஏற்படக்கூடியன்ற சூடுதான் ஒளின்னு சொல்கிறோம். அந்த தீப ஒளி திருநாள் அன்று நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணலாம், தாமரை தண்டு திரி தெரியுமா? கடையில் கேட்டு தாமரை தண்டு திரின்னு ஒன்று விற்கும். பஞ்சு திரி போட்டு ஒரு 10 விளக்கு 5 விளக்கு உங்களுடைய வீட்டில் எங்கே வைக்க முடியுமோ விளக்கேற்றி வைங்க. அடுத்த வருடம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எல்லாரையும் நீங்கள் சந்திப்பீங்க. அடுத்தது நம்ம மக்களுக்கு உணவு கொடுத்துட்டு மக்களோட மக்களாக சேர்ந்து சாப்பிட்டுட்டு மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள்லாம் கொடுத்து அவங்கள மகிழ்வித்து இங்கே பட்டாசு வெடித்து மக்களோட மக்களாக கொண்டாட போகிறோம். வாங்க நம்ம அடுத்த நிகழ்ச்சியை நோக்கி பயணிப்போம்.
ARR பாக்கு சீவல் அப்படின்னா தெரியாதவங்களுக்கு யாரும் இருக்காது. அந்த ARR பள்ளி நிறுவனர் சேர்மேன் சுகுமாலா வைத்தியநாதன் சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அமுதா ஸ்ரீனிவாசன் குடும்பத்தினர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை இதுல செஞ்சிருக்கிறாங்க, நிகழ்ச்சிக்கும் வந்து கலந்துட்டு இருக்காங்க. ஜெஷிந்தா அரவிந்த் குடும்பத்தினருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கொடுங்கையூர் கௌரி குடும்பத்தினர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். யுவா ஹோட்டல் ஓனர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கும்மிடி பூண்டி நாட்டு மருந்து கடை சுதாகர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பூந்தமல்லி லட்சுமி அம்மா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, லட்சுமணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். படப்பை கலைச்செல்வி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. வைகுந்தவல்லி ஆர்த்தி ஸ்டோர் மேடவாக்கம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சித்தாலப்பாக்கம் தங்க புஷ்பம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காமராஜபுரம் குணா ஃபேமிலி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தெய்வ சிகாமணி பேர்ல தெய்வம் சிகா மணி, இந்த பேருக்குள்ள மிகப்பெரிய ஒரு தாத்பரியமும் மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் இருக்கு. இதை பத்தி கண்டிப்பா நான் வாய்ப்பு இருந்தால் ஒரு வீடியோ பேசுவேன். அப்படி வாய்ப்பு இருக்கும்போது பேசும்போது பாருங்க, அந்த தெய்வ அந்த பேருக்கு பின்னாடி என்ன இருக்கு கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் நம்மளுக்கு இன்னைக்கு உணவு ஏற்பாடு முறைக்கு எல்லா ஏற்பாட்டு முறைக்கும் வந்து கூட இருந்து செஞ்சு மட்டும் கொடுக்காத கூட இருந்து வந்து பங்களித்தார். அவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். SRT travels Ramdas எங்களை வந்து கூட்டிட்டு வந்தாரு, அவர் தான், அவருக்கு ஒரு மனமார்ந்த நன்றி. கமல் அவர் தான் எங்களுக்கு வந்து இந்த பொருள்லாம் இறக்கி கொடுத்தாரு, அவருக்கு ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புனிதா பெரம்பூர் அவர்களுக்கும் சத்யன் போரூர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தினேஷ் மற்றும் விக்னேஷ் ஃபேமிலி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாளை எங்க நிகழ்ச்சி ஏற்பாட்டுக்கு உதவி செய்த, சப்போர்ட் செய்த, உடல் உழைப்பு செய்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஊராட்சி மன்ற தலைவர் வரலட்சுமி அம்மா அவர்களை கௌரவிக்கும் விதமாக எங்க குழுவை சார்ந்த ஒருவர் தமிழரசு ஐயா அவர்கள் கௌரவிப்பார். ஜெகன் ஐயா அவர்களை கண்ணன், எங்கள் குழுவை சார்ந்த கண்ணன் அவர்கள் கௌரவிப்பார். எல்லப்பன் ஐயா அவர்களை எங்கள் குழுவை சார்ந்த பாபு ராமநாதன் அவர்கள் கௌரவிப்பார்.
எனக்கு எல்லா நிகழ்ச்சிக்குமே இது ஒரு நிகழ்ச்சி மட்டும் கிடையாது. நாங்கள் பௌர்ணமி தோறும் நிகழ்ச்சி பண்ணுறோம், அமாவாசை தோறும் நிகழ்ச்சி பண்ணுறோம், தீபாவளி மற்றும் திருநாள், கோலப்போட்டி, இந்த மாதிரி பல நிகழ்ச்சி பண்ணுறோம். இது எல்லாத்துக்குமே எல்லா வேலையும் விட்டுட்டு வந்து எனக்கு ஒரு முதுகெலும்பாக இருந்து எப்பொழுதுமே இந்த மாதிரியான விஷயத்தை ஊக்கப்படுத்தி செய்ய வைப்பதற்கு ஒரு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய எங்களுடைய PMK வாஸ்து அகாடமியை சார்ந்த அன்பர்களை அனைவரையும் கௌரவிக்கும் விதமாக இப்போ நான் உங்களுக்கு சால்வை அணிக்கிறேன். நல்லா ஒன்றா இல்லைங்களா? அப்படியே
Happy Deepavali!
Happy Deepavali! Happy Deepavali! Happy Deepavali! வெடிக்கலாம். வாங்க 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 வாங்க, புடிங்க புடிங்க, வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க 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 வாங்க, புடிங்க புடிங்க புடிங்க. happy deepavali! வாங்க வாங்க வாங்க, happy deepavali!
ஹாப்பி தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய PV களத்தூரில் தீபாவளி தீப ஒளி திருநாள் அதை வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் மக்களோட மக்களை. இது ரொம்ப ஒரு சந்தோஷமான தருணம், மறக்க முடியாத ஒரு நாளுன்னு கூட சொல்லலாம். போன வருஷம் சிறுமலையில் கொண்டாடினோம், இந்த வருஷம் இங்கே செங்கல்பட்டில் கொண்டாடி இருக்கோம். ஸோ இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணமாக பார்க்குறோம். இறைவனுக்கு இயற்கைக்கும் நன்றி சொல்கிறோம்.
Happy Deepavali!
Happy Deepavali! Happy Deepavali! Happy Deepavali!